ஸ்பகதி தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் போல் தண்ணி சூடாக்கி அதில் ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலும் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன், வேக வச்சுருக்கேன். 6 மினிட். இது இந்த பேக்கில் என்ன போட்டிருக்கோம். இன்றைக்கி ஸ்பகதி செய்ய போகிறோம். கொஞ்சமாக தான் செய்ய. தண்ணி சூடாக்கி அதில் ஸ்பகதி தேவையான அளவு போட்டு கொஞ்சம் ஆலிவ் ஆயில் அரை டீஸ்பூன் ஊற்றி அந்த பேக்கெட்டில் போட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி வேக வச்சு எடுங்க. வச்ச தண்ணியை கொஞ்சம் தூர ஊற்றாமல் கொஞ்சம் எடுத்து வைங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டு கொடுக்கேன். வெந்தாச்சு, வடிச்சிருவோம். வடிச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கொஞ்சம் போல் ஆலிவ் ஆயில் ஊற்றி டாஸ் பண்ணிடுவோம். ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான். அவ்வளோதான். பேன் வச்சாச்சு. ஆலிவ் ஆயில் ஊற்றேன். கார்லிக் ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயம், சில்லி ஃப்ளெக்ஸ் போடுறேன். அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. சில்லி பவுடர் கொஞ்சமாக போடுறேன். உப்பு போடுறேன் கொஞ்சம். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்க தண்ணி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்பைஸ் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் நிறைய போட்டு கொடுங்க. கொஞ்சமாக சீஸ் போட்டு கொடுக்கேன். சீஸு கொஞ்சமாக ஆரிகானோ இங்கே வர மாட்டேங்குது. கொஞ்சமாக இத்தாலியன் டிஷ்ஷுக்கெல்லாம் இது போடணும் கொஞ்சம், அப்போ தான் நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் பெப்பர் வேணாலும் போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் போடல. அவ்வளோதான். அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். மொத்தம் 15 நிமிஷம் போதும். டோட்டலாக வெங்காயம் ரெடி பண்ணது எல்லாமே, வேக வைக்கிறது எல்லாம் சேர்த்து. Watch full video Kathija's Cookbook யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். Have a good day to all. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள்.